Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அன்பெனும் ஆயுதம் நீயே அஞ்சாவது எபிசோடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க கமெண்டில், எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க, எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல, எப்போ ரிலீஸ் பண்ணுவான்னு சொல்லி ஒரு மைண்டில் இருந்துச்சு. பட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ யார் யார் என்ன நடிக்கிறான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஸ்டோரி போட்டிருப்போம், அதில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் நான் எல்லாரையுமே இன்ட்ரோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷூட்டிங்க்கு தேவையான தண்ணி ஆட்கள் அதிகமாக இருக்கிறதுனால நேற்று ஒரு கேன் கொண்டு போனோம், பத்தலைங்கிறதுனால இன்னைக்கு மூணு கேன்.
மூணு கேனே பத்து மணி தெரியல இன்னைக்கு வர்ற ஆர்டிஸ்டுக்கு.
இதுவே பத்த கஷ்டம்தான். இல்லைன்னா அங்கே கேனை போட்டு முப்பத்தஞ்சு ரூபா வேற ஒரு கேன் வாங்கிட்டேன். ம் உழைப்பு உழைப்புக்கு ஊதியம் கிடைக்கும்.
என்னது?
அடுத்தது மாமனாருக்கு இந்த உழைப்பெல்லாம் பார்த்து இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு சான்ஸ்லாம் வருது படத்துக்கு. வீட்டில் இருந்து குளிச்சு கிளம்பிட்டோம். பார்த்தா குளிச்ச மாதிரி தெரிஞ்சு இல்லை நிறைய இல்லை. ஃபஸ்ட்டு இன்ட்ரோவே ஹீரோயினி தான். விளாக் என்னன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சாரு வச்சு எடுக்கல, பட் இப்போ கிளியராக சொல்கிறேன். விளாக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாரு உனக்கும் சொல்லிக்கிறேன், யார் யாரெல்லாம் இந்த எபிசோடில் நடிக்கிறாங்க ஒவ்வொருத்தரையா, ஓகேவா? ஃபஸ்ட்டு இன்ட்ரோ வர்றது புஷ்பா தான். சொல்லுங்கள் புஷ்பா, உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன ரோல் பண்ணுறீங்க?
தயவு செஞ்சு பேசுறதுலாம் என்கிட்ட கொண்டு வராதீங்க.
ஐயோ, ஓகே, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் உங்களை.
ஆமா, முக்கியமான நான் எதுவும் பேசவே இல்லையே.
நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் பண்ணுறவங்க தான். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா, சொல்லுவாங்க தான். அடுத்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தரையாக காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க.
ஸ்பான்சர் நடத்துறதுலாம் பேச.
ஆக்சுவலாக ஷூட்டிங் ஸ்பாட் இதுதான். என்ட்ரி இங்கேருந்து கொடுக்குறேன்.
ஓகேவா? அவர் ஒரே அண்ணா ஒரே போட்டோ
வணக்கம், நான் உங்கள் மாணவன். ஆ வந்தோம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஓகே. ஆ இல்லைண்ணா, இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷூட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு ஒரு இன்ட்ரோ.
பேசுவா
அதாவது நம்ம வில்லேஜ் செட்டிங் ஷூட்டிங் அப்படின்னாலே நம்ம அண்ணன் கன்ஃபார்ம் இருப்பாப்புல.
கொடுக்குவா.
ஆமாம், ஆனால் சிம்பிளாக போடணும்.
வண வணக்கம், நான் உங்கள் சொல்லுவா. வணக்கம், நான் உங்கள் மாணவன். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு ஷூட்டுக்காக நம்ம வந்திருக்கோம். இடத்த பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நம்ம ஆர்டிஸ்டாக உள்ள பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே விழுந்து விழுந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு சிங்கிள் டேக்கு, அதாவது ஒரு பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு சிங்கிள் டேக்காக ஒரு புதுசாக ஒரு பிரம்மாண்டமாக தமிழ் யூடியூபரில் புதுசாக ட்ரை பண்ணுறாப்புல நம்ம தம்பி சுந்தர் தம்பி, டைரக்டர் பிரவீன் பிரவீன் ஜெயபாலன் பிரவீன் ஜெயபாலன் அவர்கள். ஸோ பிரவீன் தெரியும்டா, ஜெயபாலன் தெரியாதுடா, அவங்க அப்பா பேர்லாம் சொல்லுவாங்க.
அவங்க அப்பா
ஸோ ட்ரை பண்ணுறாங்க. வாங்க தம்பி.
அண்ணா அண்ணா அண்ணன்
ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நம்ம எபிசோடு அஞ்சாவது எபிசோடை மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். தம்பியோட சேனலில் சேனல்
சேனல் தான்
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குடும்பத்தோடு பாருங்கள். ஏன்னா ஃபேமிலியாக இருக்க நீங்கள் தான் ஃபேமிலியாக பண் தம்பி வீடியோ பண்ணுறதை சப்போர்ட் பண்ண முடியும். Okay, thank you for all, bye.
Anna. Best of time dialogue டிஸ்கஸா இல்லை புரணி பேசுறீங்களா? ஆ அப்படியா, சரிம்மா நம்பிட்டேன் வரேன். ஸோ அடுத்து இதோ உங்களுக்காக, இப்போ இதோ உங்களுக்காக காட்டுறேன். ரைட்டு ஓகே. என்ட்ரியா? ஆக்சுவலாக அந்த வெப் சீரிஸ்ல யார் யார் இருக்காங்கன்னு ஒரு சின்ன விளாக் எடுக்கலாம்னு பார்த்தேன். லைனாக மாட்டுறீங்க. ஆ
ஆனா அது சாப்பிட்டு என்ன, அது சும்மா அழுக்காக்குறது தானே, அது சும்மா பண்றது தான்.
கேமராமேனும் மறக்கக்கூடாது, ஹீரோவும் மறக்கக்கூடாது. கண்டிப்பாக மறக்க மாட்டேன்.
இவங்களுக்கு கொடுக்குறதுனா கொடுத்துருங்கடா, நிகழ்ச்சி கொடுத்துருங்கடா. எந்த டைலாக் தான் கேட்டு வாங்கி கொடுத்துருங்க அவனுக்கு.
டேய் என்னடா பண்ற?
ஏண்டா அது இதுக்கப்புறம் ஏதாவது டைலாக் ரிஹர்சல் பண்ணீங்க இல்லையா? வா அதை பண்ண அப்புறம் இருக்கா? வா அதை பண்ணிட்டு ஆடலாம் வா.
இல்லை இல்லை, போன தடவை ஒன்று அடிச்சு உட்கார வச்சாங்களே, இன்னும் சுத்திக்கிட்டு இருக்க. ஆக்சுவலாக ஷூட் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. எக்கச்சக்க கேரக்டர்ஸ், அப்புறம் எக்கச்சக்க பசங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ போகுது, நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இத்தனை நாள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி. அண்ணா கெட்டப்பில் இறங்கிட்டீங்களா? தெரியல. மூணு நிமிஷம் நான் இழுக்க முடியலண்ணே, ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே.
ஃபேஸ்புக்கா?
இல்லைண்ணா. ஷூட்டில் மறுபடியும் அசம்பாவிதம். யாருக்கு?
அவன்கிட்ட வாங்கிக்கிறான், அக்கௌண்ட்ல எல்லாமே அவன்கிட்ட தான் இருக்கு.
மணிக்கு தான் நினைக்கிறேன். என்ன பஞ்சாயத்து ஆச்சு? அடியா? என்ன பயங்கர அடியா? ஐயா நீங்க தானே சொன்ன மாதிரி போட்டீங்க.
நான் கிடையாது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
அடிச்சது வந்து இந்த நம்ம பையன் வாடா மாப்பிள்ள.
நீங்க சொல்லி தானே அடிச்சது.
ஆ?
தம்பி பாவம் மனுஷன்.
விலாகா? விலாக்.
அடி போல. அதாவது இந்த ஷூட்டிங்ல எனக்கு எடுக்கிற ஒரே ஆள் இவர் தான். நான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஸ்கிரிப்ட் ஏதாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அண்ணன் தான் இதெல்லாம் எதுக்குடா பண்ணிட்டு வா டீ சாப்பிட போகலாம், வா கடைக்கு போகலான்னு அண்ணன் கூப்பிட்டு போயிடுவாப்புல. ஐயோ கண்டுபிடிச்சிட்டா. வெளியே எங்கேயும் நிம்மதியாக விட மாட்டாளே. சொல்லு சாமி. சாமி ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் ஆனால் டைலாக் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இல்லை இப்போ வந்து நடந்துகிட்டே படிக்கணுமா டைலாக்? நடந்துக்கிட்டே பேசுகிற சீனு பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் விட்டுட்டு போயிட்டாரு அங்கன்னு சவுண்டு வரும் பாரு. இல்லை வாடா டைம் வச்சு போகலாம். புஷ்பா தெரிலம்மா, அடி போல கையில.
Dialogue படிச்சுட்டே வரேன் ஐயா. இதை மட்டும் தீனா கிட்ட ஃபோனை கொடுத்துருங்க. டைலாக் கொடுங்க, என்கிட்ட ஃபோனை கொடுத்துருங்க.
இது என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியோ?
ஃபோன் இங்கே கொடுத்துருங்க தீனா, வாங்கிக்க. அண்ணா இல்லை, அண்ணன் இங்கே எடுத்துருவாப்ல, எடுத்துட்டாப்ல.
சாவி தானா?
போறேன் போவோம் நாலு வண்டியில.
எங்கண்ணே
நாங்க இப்ப தற்சமயமாக எங்களுக்கு வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து உடல் எங்கடா பார்த்துட்டு இருக்குது.
தெரிலண்ணே. அண்ணா பாக்கெட்டில் ஏதாவது ஃபோன் வச்சிருக்கீங்கண்ணே? ஆமாண்ணே,
வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து டயர்டான காரணத்தினால் நாங்கள் தற்போது தேநீர் அருந்த செல்கிறோம். தம்பியும் கூட வர்றாரு, வாங்க போலாம்.
வாங்க போல.
இதோ உங்களுக்கா, இதோ உங்களுக்கு.
இது அண்ணே தம்பி உள்ள இருக்காப்ல. இதுக்கு நான் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அதுக்கப்புறம் கீழே வந்து கமெண்ட்ல பண்ணுவானுங்க, பட்டர்ஃபிளை கப்பல் தாக்கப்பட்டாரா அப்படின்னு கேட்பாங்க. எதுக்கு தம்பி?
ஆமாம்,
இல்ல தம்பி, இவர் சும்மா விளையாடிட்டு இருக்காப்ல. டைம் பார்த்தா என்ன டைம் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம ஊருக்கு இந்த கிளைமேட்டு. ஆ பார்க்காம சொல்லுங்க, நம்ம ஊர்ல என்ன டைமா இருக்கும் அந்த டைம் பார்த்தா?
ஒன்றரை ஒன்றரை
என்ன நம்ம ஊருக்கு ஒன்றரைல இப்படிதான் இருக்குமா?
ஆறு மணி
இது ஆறு மணிக்கு தான் அந்த ஒரு கிளைமேட்டு தான் இருக்குது.
அஞ்சே முக்கா.
ஆ அந்த மாதிரி தான் இருக்கு. பட் ஆனால் மணி ஒன்றரை கிட்ட ஆயிப்போச்சு. இதுதான் இது நம்ம எடுக்கிற வீடோட பா மீதி பாதி, பின்னாடி இருக்கிற பாதி பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு பெரிய ஏக்கர்,
இங்க இந்த மயிரெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி உன்னை கேட்பான். கேட்ட உடனே ஐயா ஆ ஏய் சொல்லுங்கடா ராஜு ராஜா ஐயா அவங்க டைலாக் கல்யாணி கோப
எல்லாம் உயிரை கொடுத்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இருநூத்தி இருபதா?
பயங்கரமா போய்கிட்டு இருக்கு ஷூட்டு, ரொம்ப வெறித்தனமா போய்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம நமக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதுனால இந்த தடவை வந்து சாப்பாடுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணின்னு நினைக்கிறேன் ரெடியாக இருக்குது. என்னடா பிரியாணியா? பார்த்து வா, தள்ளி வா. இப்போதான் இதை காலி பண்ணீங்களா? நம்ம வாங்கிட்டு வந்ததை காலி பண்ணி பார்த்தீங்களா?
இது நல்லா இல்ல பிஸ்கெட்.
பிஸ்கெட் நல்லா இல்லையா? உங்க அப்பா தானே வாங்கிட்டு வந்தாரு.
ஐயா இல்லை,
கொடுத்துட்டு சாப்பிட மாட்டியாடா டேய்? பழக்கம் இல்லையா?
நான் ஃப்ரெண்டு கொடுத்துட்டு
நம்ம தூண்டு வாய்
சரியா வாங்கி பேசுதான்.
சரியான வாய் பொழைச்சுப்பான் பெருசானா. ஸோ மேலே வியூவில் வந்து பார்ப்போமா கீழே? ஸோ மேல் வியூ இதுலேருந்து இதுதான். அங்கே ஒரு கேங் இருக்கும், இங்கே ஒரு கேங் இருக்கு. இந்த எபிசோட்ல வந்து எல்லாருக்குமே பயங்கரமான கேரக்டர் இருக்குது, எல்லாருக்குமே ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய ஆர்டிஸ்ட்டும் வந்திருக்காங்க. ம் நல்லா இருக்கும் நம்புறேன். இந்த நாலு எபிசோட் நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி, சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த அஞ்சாவது எபிசோட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. கன்ஃபார்ம் ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு படம், படம் இல்லை, தரமான ஒரு வெப் சீரிஸ் ஒரு எபிசோடு வரப்போகுது. வெயிட் பண்ணி பாருங்க. ஆக்சுவலாக இவ்வளோ கூட்டத்து நடுவில் ஹீரோயினி என் ஒய்ஃபும் காணும். சாரு எங்கன்னு தெரியல, போய் அவங்களையும் ஒரு தேடுவோம். பசி, பயங்கர பசி. வீடோட வியூவே செம்மையா இருக்கலாம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கேன். விளாக் எடுக்கலாம்னு வந்தேன். சீரியஸ் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. நம்ம அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், பாவம். டைலாக் மேலாம் மனப்பாடம் பண்ணல, ஏதாவது புறணி பேசிட்டு இருப்பாங்க. எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டாங்க.
ஸ்டார்ட்டே பண்ணலப்பா, சிங்கிள் டேக்லப்பா.
சச்சா
அப்படியே இருபது நிமிஷம் சிங்கிள் டேக்கு.
இன்னும் என் வீட்டுக்காரங்க எங்கே காணோம். அப்புறம் நான் தான் தனியாக விட்டுட்டு போயிட்டுன்னு கத்துவா. சிக்கன் பிரியாணி நினச்சான், இல்லைப்பா தக்காளி சாப்பாடு. ஆ நான்வெஜ் தான், தக்காளி சோறு முட்டை இருக்கணும்னு நான்வெஜ்.
கிரேவி என்ன கிரேவி இல்லையா?
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே லாக் தான், அஞ்சு அஞ்சரை இருக்கும் கரெக்டாக. கிளைமேக்ஸ் பார்ப்போம்.
நடத்தி பாருல பாப்போம். நீ நடத்துல பாப்போம்.
ஸ்டோரி போடுறதுக்காக எடுக்கணும்னு நினைச்சேன். எதுக்கு சிரிக்கிறீங்க?
அவரை காமிச்சேன்.
ஆ நீ நின்னுக்க, நீ இறங்கி கூட வரும்போது கூட இறங்கி கூட நின்னுக்க. ஆ அப்படி தூக்கி போடும். மாசி எனக்கு இந்த இதெல்லாம் வேணும். கேமரா அப்படி டவுன்ல போகணும். திடீர்னு சடனா அப்படி வேணும். எனக்கு ஃபுல்லாவே இருக்கும். ஏய் அதை கேட்கலாம் அவர் அவரு
பரவாயில்ல, வாங்க நம்ம எங்க இருக்கோம்னு இப்போ.
கேட்க பண்ணலாமா? சரி அப்ப அவனுக்கு கட்டு போட்டு விட்ரு. போ, ஓடு ஓடு, கட்டு போட்டுக்கோ. இந்த இவனுக்கு மட்டும் பண்ணிடலாம். வாடா. அந்த கட்டை இவன் நம்ம பேர் யாராவது ரெண்டு பேர் கட்டையில அடிக்கிறா. அங்க கட்டை இருந்தா ஒரு பின்னாடி அந்த கட்டை வேணாம், இப்போதைக்கு கை சும்மா வச்சுக்கோங்க. ஷார்ட்டை போட்டு எடுத்துக்கலாம். வா. யாரும் ஆ கரெக்டா இருக்கணும். அந்த பார்த்தா பின்னாடி ஓங்கிட்டாங்கன்னா கேமரா.
ஆ ஹாய் சொல்லிண்ணா.
ப்ரோ மூணு பரோட்டா முப்பது ரூபா போதும்.
என்ன கேட்டா என்ன சொல்ற? தாயுமணி கொடி தாயுமணி கொடி சொல்லுது ஜாயின். முடிச்சுக்கலாம். அண்ணா நம்ம தினேஷ் அண்ணா. இப்போ அண்ணன் சொன்னேன், அண்ணன் ஒண்ணு அண்ணன் அண்ணன் விளாக முடிச்சுக்கிறேண்ணே. அன்னைக்கு எடுத்தோம்ல அந்த விளாக் இன்னைக்கு தான் முடியுது.
அப்படியா?
ஆமாண்ணே.
விலாகை பார்த்ததுக்கு இது வரைக்கும் நன்றி. இந்த கொடுமையையும் பார்த்து நீங்க என்ன உயிரோட இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். தம்பியோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
Ah okay. அண்ணா பெல் ஐக்கான மிஸ் பண்ணிட்டாப்ல. ரொம்ப நாள் ஆச்சு போல விளாகுக்கு.
என்றும் நான் உங்கள் அன்பு மாணவன்.
உங்கள் மாணவன் அதானே. ம் என்னப்பா?
அம்மாவும் நீயே. ஏய் போய் நான் தப்பி விட்டுறேன். அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தென் வீரும் நீ.
ஐயோ ஐயோ, ஆக்சுவலாக ஸ்டண்ட் பிரதர் ஏதாவது பேசணுமா? உங்க இன்ட்ரோ சொல்லுங்க, இதுல அப்படியே பேசலாம். அது நான் இன்ட்ரோ சொல்லிட்டேன், stunt union master and stunt டீம்ன்ட்டு. Intro சொல்லுங்க, என் விளாக் தான், பயப்படாம சொல்லுங்க. வணக்கம். ஐயோ
நான் உங்கள் தேவா.
ம்
என் தம்பி ஜெயிலர் படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடா பாடுறா.
இல்லை நான் உள்ள போறேன். பாய். அடுத்து ஹாய்.
அது வேண்டாம். ஹாய்.
ஒரு விளாக் வரும்போது எடுத்தேன், இன்னும் ஷூட்டு முடிஞ்சு இப்பதான் முடிக்க போறேன்.
ம் இப்ப முடிய போதா?
அதான் முடிக்க தான் முடிக்க போறேன்.
என்ன நடந்துச்சுன்னே தெரியாம பிளாக் ஓடுதா?
ஆமா இங்க அது வேற யார் இருக்கா?
நிறைய நடந்துருச்சு.
நம்ம டைரக்டரோட பெர்ஃபார்மன்ஸ் என்னடா?
இல்ல இல்ல, இன்னைக்கு இத சொல்லியே ஆகணும்.
இல்ல எனக்கு புரியல. ஐபோன் காட்டுறியா? ஐபோன் காட்டுறியா? ஆக்சுவலா உண்மையா சொல்லி ஆகணும், இந்த எபிசோடு எடுக்கிறதுக்குள்ள இவன் உயிர் போயிரும் நினைச்சேன். பட் உயிரோட தான் இருக்கான், உயிரோட தான் இருக்கான்.
இல்ல, இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும். இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும். அவர் ஒரு டைலாக் ஒண்ணு, ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு இது பண்ணாரு, உடைச்சிட்டாரு, உடைச்சிட்டாரு அவரு.
ஐயா இந்த எபிசோட்ல நிறைய எபிசோட்ல உடைச்சிருக்காப்ல.
இல்ல இல்ல, இந்த நான் இப்பதானே பாக்குறேன். அந்த பர்சனலா ஒரு டைலாக் வந்துட்டு தவறி விழுந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சம்திங் ஏதோ சொல்லி சிரிச்சாரு. அது அது வந்து நாலு முறை ஏதோ ஒரு நான் பார்க்கும்போது நாலு முறை எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன். நாலு முறையும் பிசுறு தட்டாம ஒரே இதை தான் திரும்பி திரும்பி செஞ்சாரு.
அதான் நல்லா இருக்குடா தம்பி.
சேஞ்ச் இல்ல, நாலுமே அப்படியே.
யாரு?
நீங்க அததான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், நாலுமே அப்படியே காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட் அப்படியே வருது, பிசுறு தட்டாம.
ஐயோ நானா? இவ்வளவு நேரம் என்ன பார்த்தா பேசுனீங்களா ஐயா?
அப்படிதான் இருக்கணும் ஒரு ஆர்டிஸ்ட்.
ரொம்ப நன்றிங்கய்யா, வாழ்த்துக்கள் ஐயா, ரொம்ப நன்றிங்கய்யா.
பக்காவா இருந்துச்சு.
ஆக்சுவலாக சின்ன பையன் அந்த பக்கம் ஃபோன் பேசிட்டு இருக்காப்ல.
மாஸ்டர் மாஸ்டர் காட்டிங்கம்மா, மாஸ்டர்
மாஸ்டர் கிட்ட நான் காட்டி இன்ட்ரோ கொடுங்க, ஏதாவது பேசணும்னா பேசுங்க, என் விளாகுன்னு.
மாஸ்டர் பேரு மாஸ்டர்
மாஸ்டர் பேசவே இல்லை. நீ அது ராய் சொல்றா. ஐ அவ்வளோதான்டா, பாய். குழந்தை குழந்தையாக நிறைய தருணம். என்ன பண்றீங்க?
நாங்க என்ன டீம்டா?
யாரு மாப்பிள? அத்தை கூட டீமா? அம்மா
இப்பவே இப்பவே அவன் வந்து இது பண்றான், எடுக்க முடியல.
உள்ள மாட்டிக்கிச்சமா. அம்மா மருமகன கேம் விளையாடி பாக்குறோம். நீ என்னடா பண்ற?
இந்த ஒயிட் அடிடா, ஒயிட் இழுத்தடி.
அவன் என்னம்மா பண்றான்?
நாங்களே டீம் ஒயிட்.
உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. டேய் என்னடா பண்ற?
இந்த பிளாக்
சின்ன சின்ன பையன் கூட சண்டை.
ஃபைனலாக வந்து நேற்று ஷூட்டு முடிஞ்சிருச்சு. ஒரு நாலு நாள், ஒரு எப்படி சொல்கிறது, நாலு நாள் ரிஹர்சல், நாலு நாள் கூட ரிஹர்சல் இல்லை, மொத்தம் நாங்கள் வீட்டுக்கு வந்தே நாலு நாள் ஆச்சு.
ரெண்டு ஒரு நாள்
ரெண்டு நாள் ரிஹர்சல், ரெண்டு நாள் ஃபுல் ரிஹர்சல், டைலாக் ரிஹர்சல் எல்லாம் போய் ரெண்டு நாள் ஷூட்டு போய் எப்படியோ போச்சு, எப்படியோ முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ரெண்டு நாள் ஷூட்டு.
நல்லா வந்துச்சா என்னங்கிறதெல்லாம் நம்ம வந்து அவுட்டு பார்க்கும்போது தெரியும்.
அது வந்து எப்படின்னா
பட் ரொம்ப ரிஸ்க் எடுத்தோம். சிங்கிள் ஷாட் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ரிஸ்க்கு.
செம ரிஸ்க். அதுவும் ஒரு முப்பது நிமிஷம் படத்தை கேமரா ஆஃப் பண்ணாம ஃபர்ஸ்ட்ல இருந்து வெளியே போய் ஃபைட்டிங் சீன் எல்லாத்தையுமே கேமராமேன் வந்து எடுக்கிறார்.
ஆன் பண்ணது வந்து ஆஃப் பண்ண வரைக்குமே எப்படின்னா ஒரு படம் ஃபுல்லாகவே முடிச்சிருக்கும். சிங்கிள் ஷாட் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம இதில் ட்ரை பண்ணியிருக்காங்க.
பார்த்திபன் சார் கூட இப்போ ஒரு படம் பண்ணியிருந்தாரு சிங்கிள் டேக்ல, அதே மாதிரிதான்
ம் அது ஒரு பெரிய படம். நம்ம பண்ணது ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம். யூடியூப்ல யாரும் ஒரு வெப் சீரிஸ் சிங்கிள் tackle பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம்.
சிங்கிள் take எடுத்தது இல்லை, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கோம்.
அதுக்காக நிறைய ஸ்ட்ரகிள்ஸு பயங்கரமாக போச்சு. இப்போ தான் எப்படி சொல்கிறது, அனுபவம் வந்து சிங்கிள் டேக்கில் இது வரைக்கும் நடிச்சது எல்லாமே நாங்கள் எல்லாருமே எப்படின்னா ஷார்ட் ஷார்ட் ஷார்ட்டுங்கிறத ஒரு அப்படி தான் நடிச்சிருக்கோம், ஷார்ட் ஷார்ட்டாக நடிச்சிருக்கோம். இப்போ சிங்கிள் டேக் நடிக்கும்போது ரொம்பவே இதாக இருந்துச்சு. சீரியஸாக நிறைய ஆர்டிஸ்ட் வேறு லெவலில் மாஸ் பண்ணாங்க. அது வந்து எனக்காவது ஏதாவது ஒரு இன்டர்வியூவில் கண்டிப்பாக சொல்லுவாங்க எல்லாரும் எப்படியெல்லாம் நடித்தாங்க அப்படிங்கிறத. ஆனால் முடிஞ்சிச்சு. உங்கள் ஆசை என்னென்னா ஃபிஃப்த் எபிசோடு கிளிசி கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
அது இப்போ வந்து அவங்க பர்மனன்ட் ஓகே சொல்லல, எடிட்டிங்ல உட்காந்து பார்ப்பாங்க திரும்பி.
ம் பார்த்துட்டு அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்து இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் கண்டிப்பாக ரீஷூட் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
மோஸ்ட்லி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஓகே தான், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஏதாவது இருந்தா சொல்லுவாங்க.
ம் ஏன்னா நாங்கள்லாம் சின்ன சின்ன ரீல்ஸ் பண்ணி இப்படி பண்ணுறவங்க திடீர்னு ஒரு பெரிய படத்தில் ஃபுல்லாக ஒரு சிங்கிள் ஷாட் எடுக்கும் போதுங்கிறது எல்லாருக்கும் மிஸ் ஆகும்.
ஆமா, ஃபுல்லாவே நம்ம யூடியூப் யூடியூப் பட்டாளமே அங்க இருந்துச்சு சீரியஸா.
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள்
எல்லாருமே யூடியூபர்ஸ், ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் மட்டும் சீரியல் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி வெளியே இருந்து கூப்பிட்டுருந்தாங்க ஒரு நாலு பேரை. மித்த எல்லாருமே ரீல்ஸ் அவங்க பண்றவங்க.
ரொம்ப கஷ்டம், உண்மையிலேயே பயங்கர கஷ்டம். எப்படின்னா எல்லா இடத்துலையும் எப் எந்த மற்ற எபிசோடெல்லாம் செலவாகிறத விட இந்த தடவை அதிகமாகவே செலவாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதுவும் உங்களுக்கே தெரியும், நீங்க ஸ்டோரியிலே பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்கமான யூடியூபர்ஸ் இன்ஃபுளுசர்ஸ் தான் வந்திருந்தாங்க ஃபுல்லாவே.
நடுவில் வேற ம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு முடிச்சுட்டோம் பாதி.
ஆனா பரவாயில்ல, எல்லாத்தையும் மீட் பண்றது ஒரு சூப்பரா இருந்துச்சு. எல்லாத்தையுமே மீட் பண்ணியாச்சு.
ஆமாம், நம்ம விளாக் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நாங்களே ஃபஸ்ட் டைம் நிறைய பேரை பார்த்து மீட் பண்ணி பேசி நல்லா ஜாலியாக போச்சு. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேமிலியாக அந்த வீட்டுக்குள்ளே ஒரு சுற்றுற ஒரு ஃபேமிலி அடி அடியாக ஜாலியாக போச்சு.
பிக் பாஸ் வீடு மாதிரி இருந்துச்சு சீரியஸா.
ஆமாம், ஏன்னா யாருமே அப்போ வந்து ஃபோன் எடுக்கல. நிறைய வீடியோஸ்லாம் எடுத்திருக்க மாட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்லாம் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம்.
போனே எடுக்கல மோஸ்ட்லி.
எல்லாருமே ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். ஃபுல்லாக ஸ்கிரிப்ட், டைலாக்கு, பாட்டு, நார்மலாக பேசுகிறது இப்படி மட்டும்தான் போச்சே தவிர ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க டைம்லாம் கிடைக்கல.
ஒரு பிக் பாஸ் வீடு மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ம் ஸோ நல்லா இருந்துச்சு. மறுபடியும் இதே மாதிரி எப்போயாவது இன்னும் ஷூட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு பிளாக் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்களுக்கு பாய்.
பாய்.